அன்னை தெரசாவின் பொன்மொழிகள். அழகு என்பது முகத்தை பார்த்து தீர்மானிப்பது அல்ல, உண்மையான மனதை பார்த்து தீர்மானிப்பதே உண்மையான அழகு. உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லவை. கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை. உன்மேல் அன்பு செலுத்துகிறவர்களை நேசி, உன்மீது கோபம் கொண்டவர்களை அதைவிட அதிகமாக நேசி. வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். இரக்கத்தான் பிறந்தோம், அதுவரை இரக்கத்தோடு இருப்போம். மனம் விட்டு பேசுங்கள், அன்பு பெருகும். உதவும் கரங்கள் ஜெபிக்கும் உதடுகளை விட சிறந்தது. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிக சிறந்த பலசாலி நீதான். மென்மையாக பேசுங்கள். உங்கள் முகத்தில், உங்கள் கண்களில், உங்கள் புன்னகையில், உங்கள் அரவணைப்பில் கருணை இருக்கட்டும். எப்பொழுதும் மகிழ்ச்சி புன்னகையுடன் இருங்கள். உங்கள் அக்கறையை மட்டுமல்ல, உங்கள் இதயத்தையும் கொடுங்கள். நன்றி.